கனவுல இந்த 5 விஷயம் நடந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு கனவாக இது வந்துச்சுன்னா நல்லது இல்லைங்க. உங்களுடைய கனவுகளை உடனுக்குடனே என்கிட்ட டைரெக்டாக கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த மொபைல் நம்பரில் WhatsAppல் ஹாய்னு டைப் பண்ணி அனுப்பிச்சி விடுங்க. அதுக்கான டீட்டெயில் உங்களுக்கு சொல்லுவாங்க. தூங்கும்போது கனவுகள் வர்றது இயற்கை தாங்க. சில நேரங்களில் அது நம்ம ஆச்சரியப்படுத்தும், மற்ற நேரங்களில் அது நம்ம பயமுறுத்தும், மற்ற நேரங்களில் வேடிக்கையாகவும் இருக்கும். தூங்கும்போது கனவுகள் நம்ம உள் உணர்வுகளை காட்டுவதாக பலரும் நம்புகிறோம். இருந்தாலும் கனவுகளுக்கு மறைவான அர்த்தங்கள் இருப்பதாக சிலரும் நம்புகிறாங்க. கனவுல பார்த்தீங்க அப்படின்னா பூக்கள், பழங்கள் பார்க்குறது ரொம்பவுமே நல்லதுங்க. சில துரதிர்ஷ்டத்தின் அறிகுறிகளாக நம்பப்படக்கூடிய குறிப்பாக கனவுல ஒரு 5 விஷயங்களை தென்பட்டால் துரதிர்ஷ்டம் தவிர்க்க முடியாததுன்னு சொல்லப்படுதுங்க. அது என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாம் வாங்க. மொதல் விஷயம் பார்த்திங்கன்னா உடஞ்ச கண்ணாடிங்க. உங்கள் கனவுல உடஞ்ச கண்ணாடியை பார்க்குறது துரதிர்ஷ்டத்தோட அறிகுறியாக கருதப்படுது. ஏன்னா ஒரு கண்ணாடி ஒரு நபரோட ஆன்மா வடிவத்தை பிரதிபலிக்குது. அதனால் உடைஞ்ச கண்ணாடி ஒரு நபரோட குணத்தின் ஒரு குறைபாட்டின் அடையாளமாக இருக்கலாங்க. யதார்த்தத்தை நம்மளால் சரியாக புரிஞ்சு கொள்ள முடியலை அப்படிங்கிறதுக்கான அறிகுறி இது. உங்கள் கனவுல உடைந்த கண்ணாடியை கண்டால் உறவுகள், தொழில் இல்லைன்னா மனநிலையில் சிக்கல் இருக்கிறத நீங்கள் புரிந்து கொள்ளணும். உறவுகள், உள் எண்ணங்கள் இல்லைன்னா சுய மதிப்பு பற்றிய எச்சரிக்கை அறிகுறியாக கருதணுங்க. ஒரு கனவுல உடைந்த கண்ணாடியை பார்த்தா ஏற்படும் எதிர்மறை ஆற்றலை அகற்ற கவனமாக இருக்கணும். ஒருவரோட குறிப்பாக உறவுகள், எண்ணங்கள் மற்றும் வாழ்க்கையோட சுயமதிப்பு அம்சங்களின் கவனம் செலுத்தி இது பற்றிய எச்சரிக்கை அறிகுறியாக கருதப்படணுங்க. ஒரு கனவுல உடைஞ்ச கண்ணாடியை பார்க்கறதுனால ஏற்படும் எதிர்மறை ஆற்றலை அகற்ற கவனமாக இருங்க. ஒருவரோட குறிப்பாக உறவுகள், எண்ணங்கள், வாழ்க்கையில் சுயமதிப்பு அம்சங்களோட கவனம் செலுத்தி அதை மேம்படுத்த முயற்சிக்கவும் வேணுங்க. அப்படி நீங்கள் முயற்சிக்காமல் இருந்தீங்க அப்படின்னா சில பிரச்சனைகளை நீங்கள் கண்டிப்பாக ஃபேஸ் பண்ண வேண்டி இருக்குங்க. அதே மாதிரி பல் விழுகிறதுங்க. உங்கள் கனவுல நீங்கள் பல் விழுகிற மாதிரி பலருக்கு ஒரு திகிலூட்டும் அனுபவம், பற்கள் வலிமை தொடர்பு, சுய வெளிப்பாடு இதில் சின்னமாக இருக்கிறதுனால இந்த கனவுகள் பலவீனம், பதட்டம், பயம் இதெல்லாம் குறிக்குது. இந்த கனவு சக்தி இல்லைன்னா செல்வாக்கை இழக்கும் பயத்தை பிரதிபலிக்குது. இந்த கனவோட தொடர்புடைய எதிர்மறை உணர்ச்சிகளை குறைக்க உறவுகளில் நம்பிக்கையும் அதிகாரத்தையும் உறுதிப்படுத்துவது முக்கியங்க.
அடுத்த விஷயம் வந்து மூணாவதாக பார்த்திங்கன்னா கிழிஞ்ச உடைகள்ங்க. இந்த கிழிஞ்ச உடைகள், தளர்வான நூல்களை பார்க்கறது துரதிர்ஷ்டத்தோட அடையாளம். இது எதிர்கால தோல்விகள் இல்லைன்னா வாழ்க்கையின் வீழ்ச்சி அம்சங்களை குறிக்குது. இந்த கனவுகளை பார்க்குறவங்க தங்களோட பலவீனங்கள் எல்லாத்தையுமே அம்பலமாக்கி விட்டதாக உணர்றாங்க. அவங்க பாதுகாப்பற்றவங்களாக உணர்றாங்க. ஆனால் இந்த கனவுகள் தொடர்புடைய எதிர்மறை ஆற்றலை குறைக்கிறதுக்கு வாழ்க்கையில் ஆதரவு தேவைப்படும் பகுதிகளில் வேலை செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அடுத்த ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா, நீங்கள் ஒரு கனவுல குழப்பமான தவறான வழியை நீங்கள் பார்க்குறீங்க. அதாவது நாலாவது விஷயம், உங்கள் கனவுல எங்காவது சிக்கி இல்லைன்னா ஒரு இடத்துல நின்று குழப்பமாக இருக்கிற போகிற இருந்தீங்கன்னா வாழ்க்கையில் நிச்சயமற்ற தன்மை இல்லைன்னா திசையில் பற்றாக்குறையை குறிக்கலாங்க. இந்த கனவுகள் முடிவுகள் மற்றும் இலக்குகளை மறுபரிசீலனை செய்வதற்கான எச்சரிக்கை அறிகுறிகள் சொல்லலாங்க. திட்டங்களை பரிசீலனை செய்து நம்பகமானவங்க கிட்ட ஆலோசனைகளை பெறுங்க. அதை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அந்த காரியத்தில் இறங்குங்க. எதிர்கால சிக்கல்களை தடுக்க வாழ்க்கையில் நோக்கத்தை மீண்டும் கண்டுபிடிக்கிறது முக்கியங்க. இந்த செயல்கள் மூலம் இந்த கனவுகள் குறிக்கும் துரதிர்ஷ்டத்திலிருந்து விடுபடலாங்க. அன்றாட வாழ்க்கையில் தெளிவும் பெறலாங்க. அது உங்களுடைய வாழ்க்கையில் பல விஷயத்தில் உங்களை நிலைநிறுத்துங்க. அஞ்சாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப இருட்டாக பயங்கரமான ஒரு கடல் பகுதின்னு வச்சுக்கோங்களேன். கனவுல இருண்ட பயமுறுத்தும் கடலை பார்க்குறது உணர்ச்சி உறுதியற்ற தன்மை, வரவிருக்கும் பிரச்சனைகளோட அறிகுறிங்க. இந்த கனவுல காணப்படும் புயல் அலைகள் மனதில் மோதல்கள் இல்லைன்னா வாழ்க்கையில் சீர்குலைக்கும் சவால்களை பிரதிபலிக்குதுங்க. இந்த கனவுகள் நிச்சயமற்ற சூழ்நிலையை எச்சரிக்கையோடு எதிர்கொள்ள ஒரு எச்சரிக்கை. இந்த கனவுகளோட தொடர்புடைய துரதிர்ஷ்டத்தை தவிர்க்க சமநிலையை பராமரிக்க நிஜ வாழ்க்கையில் ஏதாவது உணர்ச்சி கொந்தளிப்பு இல்லைன்னா மோதல்களை தீர்க்கிறது நல்லதுங்க. கடினமான காலங்களில் வழிகாட்டும் பொருட்டு இந்த கனவுகள் பிரதிபலிக்குது. எதிர்மறையான விளைவுகளை குறைக்க உணர்ச்சி சமநிலையை அடைய வேணும் அப்படிங்கிறது தான் இந்த கனவுக்கான அர்த்தமாக பார்க்கப்படுதுங்க.
தான் இதோட அர்த்தம். நம்ம காணக்கூடிய ஒவ்வொரு கனவுக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்குது. நீங்களும் கனவுல என்ன வந்துச்சு, கனவு கண்டீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அதுக்கான விளக்கத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. நீங்கள் என்கிட்ட டைரெக்டாக கனவு பலன் பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கான mobile number இந்த வீடியோ கடைசியில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் நோட் பண்ணிக்கோங்க.
தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ ஸ்க்ரீனில் நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடிய இந்த கோர்ஸ் எல்லாமே ஹேண்ட் ரைட்டிங், இங்கிலீஷ் இந்த மாதிரி அனைத்து கோர்ஸுகளையுமே நம்ம வீடியோவாக பதிவிட்டுட்ருக்கோம். அந்த சேனலோனுடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். நீங்கள் உங்களுக்கு வரக்கூடிய கனவுகளை என்கிட்ட நேரடியாக கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த மொபைல் நம்பருக்கு WhatsAppல் ஹாய்னு சென்ட் பண்ணுங்கள். நாம் கண்ட கனவு ஒரு வருடத்துக்குள்ளே பழிச்சிரும். அது நல்ல கனவோ கெட்ட கனவோ. அதுவே வந்துட்டு பகல் கனவு பலிக்காதுன்னு சொல்லுவாங்க. ஏன் பகல் கனவு பலிக்காது அப்படின்னா, நம்ம ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தால் மட்டும்தான் வரக்கூடிய கனவு நமக்கு ஞாபகத்திலே இருக்கும். அதே மாதிரி அந்த கனவுகளுக்கு நமக்கு வந்து பலிக்கக்கூடியதாக இருக்கும். பகல் நேரத்தில் தூங்கக்கூடியது அப்படின்னு சில பேர்த்துக்கு பலிக்கும். காரணம் என்ன அப்படின்னா, அவங்க ஆழ்நிலை தூக்கத்தில் தூங்குவாங்க. அதனால தான் சில பேர்த்துக்கு பகல் கனவு பலிக்கிறதுக்கான காரணம். சரிங்க, இப்போது அதிகமாக வந்து மாலை நேரத்தில் காணக்கூடிய கனவுகள் தான் பலிக்கும். அதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். மாலை, அதாவது இரவு நேரத்தில் 6 to 8:30 மணிக்குள்ளே காணக்கூடிய கனவு ஒரு வருடத்தில் பழிச்சிருங்க. அதுவே வந்து இரவு நேரத்தில் 8:30 to 10:30 மணிக்குள்ளே கண்ட கனவு 3 மாதத்தில் பழிச்சிரும். இரவு 10:30 to 1:30 மணிக்குள்ளே நீங்கள் கனவு கண்டீங்க அப்படின்னா ஒரே மாதத்தில் பழிச்சிரும். இரவு 1:30 மணியிலேருந்து 3:30 மணிக்குள்ளே கண்ட கனவு 10 நாட்களில் பழிச்சிரும். விடிய காலை 3:30லேருந்து 6 மணிக்குள்ளே கண்ட கனவு உடனே பழிச்சிரும். ஏன், அதாவது அன்னைக்கே கூட பழிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நமக்கு கனவுகள் அப்படிங்கிறது ஒரே மாதிரி எல்லாருக்கும் வரதில்லை, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி கனவுகள் வரும். உங்களுக்கும் கனவுகள் வந்திருக்கு அப்படின்னா கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. என்கிட்ட நீங்கள் நேரடியாக வந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் வந்து முன்னாடியே மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த மொபைல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள் அல்லது WhatsAppல் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு அதுக்கான டீட்டெயில் சொல்லுவாங்க. கனவு பலன் குரூப்பில் ஜாயின் பண்ணணும்னு விருப்பம் இருக்கிறவங்க கூட அதில் நீங்கள் ஜாயின் பண்ணி கேட்டுக்கலாம். இந்த கனவு பலன் குரூப்பில் ஜாயின் பண்ணுறது மூலிமா நம்ம எப்போ லைவ் போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.